வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில் ஐயாரப்பர் கோவில் உள்ளது. 2000 ஆண்டுகள் பழமையான இக்கோவிலில் ஆண்டுதோறும் நந்தியம்பெருமான் பிறப்பு விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். இந்த ஆண்டு நந்தியம்பெருமான் பிறப்பு விழா மற்றும் பட்டாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. தொடர்ந்து இன்று இரவு திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி கோவிலில் நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். இதற்காக திருமழப்பாடியில் இருந்து சுவாமிகள் புறப்பட்டனர். ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பெட்டமுகிலாளம் ஊராட்சியில் உள்ள 42 மலை கிராமங்களில் கிணறுகளை தூர்வாரவும் புதிய ஆழ்துளை கிணறுகள் அமைக்கவும் இயந்திரங்களை பயன்படுத்தவும் வனத்துறையினர் அனுமதிக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை உள்ளது. அரசு இதை கண்டுகொள்ளவில்லை. இதையடுத்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். தேன்கனிக்கோட்டை தாசில்தார் பரிமேலழகர், போலீஸ் இன்ஸ்பெக்டர் தவமணி, வனச்சரகர் விஜயன், வனத்துறை உதவி மாவட்ட வன அலுவலர் ராஜமாரியப்பன் ஆகியோர் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். இதையடுத்து கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பை கைவிட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உலுப்புக்குடியில் வேட்டைக்காரன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பல நூறு ஆண்டுகளாக ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் திருவிழா வெகு விமரிசையாக நடந்து வருகிறது. விழாவில் ஆடுகள் நேர்த்திக்கடனாக கோவிலுக்கு வழங்கப்படும். இந்த ஆண்டு திருவிழாவையொட்டி திங்கள் இரவு 1 மணிக்கு பொங்கல் வைத்து பூஜைகள் துவங்கப்பட்டது. தொடர்ந்து நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட 50 ஆடுகள் பலியிடப்பட்டு சமைக்கப்பட்டன. 100 மூட்டை அரிசியில் சாதம் தயாரானது. இந்த கறிவிருந்து அங்கு கூடியிருந்த சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு சாதமும் ஆட்டுக்கறி குழம்பும் பிரசாதமாக பரிமாறப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த புளியமங்கலம் சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படை கண்காணிப்பு அலுவலர் செந்தில்குமார் தலைமையில் வாகன சோதனை நடைபெற்றது. அப்போது கார் ஒன்றை சோதனையிட்டதில் உரிய ஆவணங்கள் இன்றி 45 லட்சம் ரூபாய் எடுத்து செல்லப்பட்டது. பணத்தை கைப்பற்றி கருவூலத்தில் ஒப்படைத்தனர். காரில் இருந்தவர்களிடம் நடத்திய விசாரணையில் காரில் இருந்த பணம் தனியார் வங்கிக்கு சொந்தமானது என தெரிவித்தனர். வருமான வரி அதிகாரிகள் விசாரிக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையை பூர்வீகமாக கொண்டவர் சண்முகம், போலீஸ் உதவி கமிஷனர். மதுரை திருப்பரங்குன்றத்தில் வேலை பார்க்கிறார். இவருக்கு மனைவி, மகன், 2 மகள்கள். 12 வயதுடைய இளைய மகள் தனலட்சுமி உடல்நலக் குறைவால் சில ஆண்டுகளுக்கு முன் இறந்தார். மகளின் நினைவாகவும் தந்தை சுதந்திர போராட்ட தியாகி செல்லப்பெருமாள், தாயார் இந்திராணி அம்மாள் நினைவாகவும் எளியோருக்கு உதவிட முடிவு செய்தார். இதற்காக மகள் தனலட்சுமி பெயரில் டிரஸ்ட் ஆரம்பித்து அதன் மூலம் தினமும் ஆதரவற்றோர்களை தேடி சென்று உணவளித்து வருகிறார். இப்பணியில் மகன் இன்ஜினியரிங் மாணவர் விக்னேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்துள்ளனர். தனலட்சுமி டிரஸ்ட் மூலம் இச்சேவை தொடர்ந்து நடைபெறும் என உதவி கமிஷனர் சண்முகம் தெரிவித்தார். தஞ்சாவூரில் பார்வை குறைபாடுள்ள மாணவர்களுக்கான அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இங்குள்ள மாணவ மாணவிகள் கடலில் கால் நனைக்கும் அனுபவத்தை பெற ஆசைப்பட்டனர். இதனை தஞ்சை தனியார் அறக்கட்டளை நிறைவேற்றியது. இதற்காக 2 பஸ்களில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் என 120 பேர் வேளாங்கண்ணிக்கு அழைத்து செல்லப்பட்டனர். வேளாங்கண்ணி மாதா தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் மாணவர்கள் உற்சாகமாக கடற்கரைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். முதன் முதலாக மாணவர்கள் தங்கள் கால்களில் கடல் அலைகள் உரசிச் சென்றதை உணர்ந்ததும் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து கடல் அலைகளை தொட்டு பார்த்து மகிழ்ந்து கடலில் இறங்கி விளையாடினர்.
அண்ணா சுந்தர்ண்ணா, இன்னொரு செல்லு என்னோடது எங்க இருக்கு? என் செல்லு இன்னொன்னு. ஆ அப்பா, செம்மையா பண்றாங்க.
என்ன சொல்றது? இல்லைன்னா நிக்குது. இவங்க போட்டோ எடுக்கும்போது நான் கவனிச்சுக்கிட்டு நிக்கிறேன். அவரு நீ எட்டி வாயான்னு சொல்லி எடுக்க வேண்டியது பெரிய பாலு மகேந்திரா புண்டை.